சாப்பிட்ட உணவு செரிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம தூங்க போகணும் இல்லையா? ஸோ இதுக்கு முன்னாடியே நம்ம தூங்க போகிறோம் அப்படிங்கும்போது நமக்கு கணையத்தில் அழுத்தம் இருக்கும், கணையம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத மூளை சொல்லும். நிறைய அரிசி சாப்பாடு தானே, இட்லி தோசை நிறைய பேர் மாறிக்குவாங்க, அதுவுமே அரிசி சம்மந்தப்பட்டது தான். அது சாப்பிட்டாலும் நமக்கு இன்சுலின் அதிகமாக சுரக்கும். அந்த இனிப்பு வந்து நமக்கு செரிமானத்தை குறைக்கும், மனநிலை வந்து மந்தமாக ஆக்கிடும். இனிப்பை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ குறைச்சிக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. இது நம்ம பண்ணும்போது நம்ம உடல் வந்து சமநிலைப்படும், நல்ல ஒரு லேட்டாக தூங்குறதுக்கான வேலைகளை இது பார்க்கும். சாப்பிட்ட உடனே உங்களுக்கு தூக்கம் வருதா, கண் தானா மூடுதா அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்காக தான். மறக்காம நம்ம யோகம் YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சாப்பிட்ட உடனே ஒரு சில நிமிடம் அமைதி வருது அப்படின்னா அது வந்து சாதாரணம்தான். அது இல்லாம கட்டுப்படுத்த முடியாத தூக்கம் வருது அப்படின்னா நமக்கு கணையம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குன்னு அர்த்தம். இந்த பிரச்சனைகள் எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ரத்த ஓட்டம் வந்து நமக்கு சீரா இருக்காது. கூடவே வந்து சாப்பிட்ட உணவு செரிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம தூங்க போகணும் இல்லையா? ஸோ இதுக்கு முன்னாடியே நம்ம தூங்க போகிறோம் அப்படிங்கும்போது நமக்கு கணையத்தில் அழுத்தம் இருக்கும், கணையம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத மூளை சொல்லும். அப்போ நாம் அதை கவனிக்கணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம உடம்பு வந்து ஒரு கோவில், அதை வந்து நாம தான் கவனிக்கணும். ஸோ கணையம் என்னென்ன பிரச்சனைகள் பண்ணுதுங்கிறத பார்க்கலாம். ரத்தத்தில் சர்க்கரை அதிகமாக இருந்துச்சுன்னா நமக்கு தூக்கம் வரும். அதே மாதிரியே எப்படி சர்க்கரை அதிகமாக உயருதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ற உணவு தான். ஸோ வெள்ளை அரிசிகள் அதிகமாக எடுத்துக்காம இருக்கணும். நிறைய அரிசி சாப்பாடு தானே, இட்லி தோசை நிறைய பேர் மாறிக்குவாங்க, அதுவுமே அரிசி சம்மந்தப்பட்டது தான். அது சாப்பிட்டாலும் நமக்கு இன்சுலின் அதிகமாக சுரக்கும். இதனாலையும் நமக்கு சர்க்கரை அளவு அதிகமாகும். இதனால நம்ம தூக்க நிலைக்கு செல்வோம். ஸோ சர்க்கரை அதிகமாயிடுச்சு அப்படின்னா அது நம்ம ஆரம்ப நிலையிலே பார்த்துக்கலாம். இப்போ நம்ம எதனால இந்த கணையம் நமக்கு பிரச்சனைகள்லாம் உண்டு பண்ணுதுங்கிறதையும் பார்த்துடலாம். கணையம் வந்து அதிகமாக வேலை செஞ்சால் சோர்வடையும். அதாவது தூக்கம் இல்லாமல் இருப்போம், அதிக டயர்டாக இருப்போம், சோர்வாகவே இருக்கும், வயிறு வந்து ஒரு மாதிரி கனமாக இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கணையம் வந்து நமக்கு வந்து ப்ரெஷர் கொடுக்கு, அழுத்தம் கொடுக்குது. அதனால் நாம தான் உணவுகளை தவறாக சாப்பிட்டு அதை அழுத்தம் கொடுக்குறோம். அதனால தான் நமக்கு இந்த பிரச்சனைகள் வருது. அதனால உணவை வந்து நம்ம அளவாக சாப்பிடணும், நல்லா மென்று சாப்பிடணும். அது இடைவெளி வேணும் கண்டிப்பாக. கிட்டத்தட்ட ஒரு 2லேருந்து 4 மணி நேரம் நம்ம வந்து உணவுக்கும் செரிமானத்துக்கும் இடைவெளி கொடுத்து நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா செரிமானம் சீராக நடக்கும். அப்புறம் நம்ம கணையம் சம்பந்தமான பிரச்சனைகள் வராமலே இருக்கும். அதே மாதிரி வயிறு நிறைய சாப்பிட வேணாம். கால் வயிறு காலியாவே இருக்கட்டும், அரை வயிறு சாப்பிடலாம். அடுத்த கால் வயிறு சாப்பிட்டு அரை மணி நேரம் கழிச்சு தண்ணீர் குடிக்கலாம். மிச்ச கால் வயிறு எம்டியாவே இருக்கட்டும். அப்படி இருந்துச்சுன்னா தான் செரிமான வேலைகள் நல்லாவே நடக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்ட உடனேயே இனிப்பு நிறைய பேர் எடுத்துக்குவாங்க. இனிப்பு கம்பல்சரி எடுத்துக்கவே கூடாதுங்க. ஏன்னா அந்த இனிப்பு வந்து நமக்கு செரிமானத்தை குறைக்கும். மனநிலை வந்து மந்தமாக ஆக்கிடும். இனிப்பை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ குறைச்சிக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. அதே மாதிரியே 3 நேரங்கிறது ஒரு 2 நேரம் சரியான இடைவெளி விட்டு உணவு எடுத்துக்கணுங்க. அதுவும் இல்லாமல் ரெகுலராக நம்ம அந்த டைமிங்கை வந்து மெயின்டைன் பண்ணணும். காலையில் 8:30க்கு சாப்பிட்றோம் அப்படின்னா மதியம் 12:30லேருந்து 1:30 வரைக்கும், இரவு 6:30 to 7:30, அதிகபட்சம் 8 மணிக்கெல்லாம் நம்மளுடைய உணவை முடிச்சுக்கணும். இப்படி நம்ம சாப்பிட்டுட்டு இருந்தோம், உணவு பழக்க வழக்கங்கள் இருந்துச்சு அப்படின்னாலும் நமக்கு செரிமானம் நல்லா நடக்கும், கணையம் நம்மளுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் பண்ணாது. இப்போ நாம அளவாக சாப்பிடணும், அதே மாதிரி அதிகமாக தண்ணீர் குடிக்கணும், கூடவே வந்துட்டு சர்க்கரை இனிப்பு வகைகளை குறைச்சிக்கணும். குறைச்சிக்கணும் இல்லை, அறவே எடுத்துக்காம இருந்தால் ரொம்ப நல்லது. அப்படியே உங்களுக்கு சாப்பிடணும் போல இருந்துன்னா சாப்பிட்றதுக்கு முன்னாடி கொஞ்சமாக சாப்பிட்டுக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உணவு இடைவெளி, இதெல்லாம் கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரணும். முக்கியமான விஷயம், நல்லா நாம் தூங்கி எந்திரிக்கணும். அதாவது சாப்பிட்ட உடனே இல்லை, சாப்பிட்டு ஒரு மணி நேரமோ இல்லை 1.5 மணி நேரம் கழித்து நம்ம பெட்டுக்கு போனால் நல்லா சிறப்பாக தூங்கி எந்திரிக்கலாம். இப்போ இதுக்கு வந்து சில முத்திரைகள்லாம் இருக்குது. ஸோ இந்த முத்திரையை செஞ்சு சாப்பிட்ட உடனே தூக்கம் வர்றதை நம்ம கண்ட்ரோல் பண்ணிடலாம். இப்போ ஆஃபீஸ்லலாம் நம்ம ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், ஒரு ஐடிலலாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கும்போது சாப்பிட்ட உடனே தூங்கினா நல்லா இருக்காதுல்ல, நம்மளுடைய வேலை ரொம்ப கெட்டு போயிடும். ஸோ அது மட்டும் இல்லாமல் அங்கே நல்ல ஒரு வேலையும் நடக்காது. ஸோ நம்ம சாப்பிட்ட உடனே தூக்கம் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு சில முத்திரைகள் இருக்குது. இது செஞ்சோம் அப்படின்னா கணையமும் பாதுகாப்பாக இருக்கும், நமக்கு தூக்கமும் வராது. என்ன முத்திரைங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம முத்ரா வந்து பார்த்தீங்கன்னா 3 விதமாக இருக்குது. இந்த 3மே நம்ம செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம தூக்கம் வந்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் உடனே வராது, கொஞ்சம் கண்ட்ரோலில் இருக்கும். அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த கட்டை விரலும் இந்த நடு விரலும் நல்லா ஒரு அழுத்தம் கொடுங்க. நல்லா விரல்கள் எல்லாம் மேலோக்கி இருக்கட்டும். அழுத்தம் கொடுத்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் இது நம்ம பண்ணும்போது நம்ம உடல் வந்து சமநிலைப்படும். நல்ல ஒரு லேட்டாக தூங்குறதுக்கான வேலைகளை இது பார்க்கும். அதே மாதிரி நம்மளுடைய உடல் சமநிலைப்பட்டு லேசான இயக்கத்தோட நாம் இருப்போம். அடுத்து கட்டை விரலும் நடு விரலும் ஆள்காட்டி விரலும், இது வந்து நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். இது நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு ரொம்பவே நல்லா சப்போர்ட் பண்ணும். ஸோ இதுவும் அதே மாதிரி தான். இந்த முத்ரா வந்து நல்லா இந்த 2 விரலையும் இந்த கட்டை விரல் கொண்டு அழுத்தம் கொடுக்கணும். ஒரு 10 நிமிஷம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் இதை கம்பல்சரி நம்ம செய்யலாம். இது வந்து தூக்கம் வராமல் இருக்கிறதுக்காக இதை நாம செய்யறது. சுண்டு விரல், மோதிர விரல், கட்டை விரல், இதை மூணையுமே நாம் கொஞ்சம் அழுத்தம் கொடுத்தோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். ஒரு 10 நிமிஷம் இதை நம்ம பண்ணணும் அப்படின்னா சோர்வு இல்லாமல் நல்லா நம்ம பிரிஸ்காக இருக்கலாம், தூக்கம் கொஞ்சம் தள்ளி போகும். இப்போ நம்ம முத்ரா பார்த்துருக்கோம். அதே மாதிரி உணவு முறைகள் வந்து ரொம்ப சிம்பிள் தான். வீட்டில் இருக்கிற வெந்தயத்தை நைட்டு ஒரு ஸ்பூன் கண்ணாடி டம்ளரில் ஊற வச்சிருங்க. அடுத்த நாள் காலையில் அந்த தண்ணி குடிச்சிருங்க. அவசியம் கசப்புத்தன்மை உள்ள காய்கறிகள் நிறைய எடுத்துக்கோங்க. அதாவது பாகவக்காய், அகத்திக்கீரை, நாவாப்பழம் காயா செங்காயா கிடைச்சாலும் சாப்பிட்டுக்கோங்க. இதெல்லாம் வந்து கசப்புத்தன்மை உள்ள பொருட்கள். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு 10 நிமிஷம் அவசியம் நீங்க நடக்கணும். இது நடந்தீங்கன்னா மெதுவா வாக் பண்ணணும். அதே மாதிரியே சாப்பிட்டதுக்கு முன்னாடி சாப்பிடும்போது நல்லா மென்று பொறுமையா சாப்பிடணும். அவசரமா சாப்பிடவே கூடாது. 80% நம்மளுடைய வயிறு நிறைஞ்சா போதும், மிச்சம் கொஞ்சம் எம்டியாவே இருக்கட்டும். நைட் டைம்ல கொஞ்சம் வயிறு காலியா இருந்தா ரொம்ப நல்லாவே தூக்கம் வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா என்ன செய்யக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, சாப்பிட்ட உடனே படுக்கக்கூடாது. அடுத்தது வந்து சூடான காஃபி டீ குடிக்கக்கூடாது. அதே மாதிரியே குளிர்பானமும் குடிக்கக்கூடாது. கூடவே வந்துட்டு நம்ம சாப்பிட்ட உடனே தூக்கம் வர மாதிரி இருந்துச்சுன்னா தூக்கத்தை தவிக்கிறதுக்கு இந்த முத்ராலாம் செஞ்சுக்கோங்க. நல்லா நம்ம சேஃப் அண்ட் செக்யூரிட்டியாக இருக்கலாம். ஸோ இந்த கணையம் நமக்கு வந்து ஒரு அலாரம் கொடுக்கும். அதை நம்ம சரியான முறையில் கவனித்து உடலை பாதுகாப்பாக வச்சுக்கணும். சாப்பிட்ட உடனே தூக்கம் வருது அப்படின்னா அது ஒரு தவறான விஷயம். அது நமக்கு வந்து உடம்பு பிரச்சனைகள் பண்ணும். கூடவே சாப்பிட்டதுமே இனிப்பு சாப்பிடணும்னு தோணுதா, எடை வந்து குறையுதா, மயக்கம் வர மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது அப்படின்னா உடனடியாக மருத்துவரை போய் அணுகிருங்க. இது ரொம்ப முக்கியம். நீங்கள் பாட்டுக்கு எதுவும் வந்து இதெல்லாம் நம்ம சொல்லியிருக்கிறாங்கன்றதை நீங்களே செய்யாமல் இந்த மாதிரி உணவு சம்பந்தமான பிரச்சனைகள் வருது அப்படின்னா உடனே மருத்துவரை சந்திச்சிருங்க. நாளைக்கு வேற ஒரு பதிவில் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வசந்தி. நன்றி.